ரோமர்களது நிருபம் 8ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. இந்த பிரசங்கியின் புஸ்தகத்திலிருந்து புதிய ஏற்பாட்டில் எதுவும் கோட் பண்ணப்படவில்லை. எந்த வசனத்தையும் புதிய ஏற்பாட்டில் யாரும் மேற்கோள் காட்டவில்லை. பிரசங்கியிலிருந்து நிறைய பழைய ஏற்பாட்டு வசனங்களை புதிய ஏற்பாட்டு எழுத்தாளர்கள் மேற்கோள் காட்டுகிறார்கள். ஆனால் இந்த புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை கூட எடுத்து மேற்கோள் காட்டினதில்லை. ஆனால் ஒரு வார்த்தை பிரசங்கியில் ரொம்ப முக்கியமான வார்த்தை, அதிமுக்கியமான வார்த்தை புதிய ஏற்பாட்டில் வருது. ரொம்ப நாம் கவனிக்க வேண்டிய விதத்தில் வருது. அதை கவனிங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 18. ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன். மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோட காத்து கொண்டிருக்கிறது. அது என்னென்றால், சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுவாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடே அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினால் அல்ல, கீழ்ப்படுத்தினவராலே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. எந்த வார்த்தை? மாயை என்கிற வார்த்தை இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் யூஸ் பண்றாரு அதை. சிருஷ்டிப்பே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறதாம். மாயைன்னா என்ன? என்ஐவியில் எப்படி மொழிபெயர்க்கிறாங்க? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வார்த்தை, மீனிங்லெஸ்னஸ். அப்படின்னா அர்த்தமில்லாத ஒரு நிலை. மாயைன்னா அர்த்தமில்லாததான் மாயைன்றாங்க. அப்ப சிருஷ்டிப்பே அர்த்தத்தை இழந்து விட்டதாம். எப்போ அர்த்தத்தை இழந்தது சிருஷ்டி? கடவுள் உண்டாக்குனார் எல்லாத்தையும். கடவுள் எல்லாத்தையும் உண்டாக்கி ஒரு நோக்கத்தோடு உண்டாக்கி வச்சார். முதல் 2 அதிகாரம் அந்த ஆதியாகமத்தில் இல்லையா, ஒரு பெரிய நோக்கத்தோடு உண்டாக்கி வச்சாரு. இப்போ சிருஷ்டிப்பு ஆதாமின் பாவத்தின் நிமித்தமாக, அதை தான் அந்த கதையை தான் இங்கே சொல்றாரு 18ஆம் வசனத்திலிருந்து. அதனால தான் வாசித்தேன் பாருங்க. ஆதாமின் பாவத்தின் மூலமா என்ன ஆயிடுச்சு? மனுஷ மனுவர்க்கத்துக்கு ஏற்பட்ட பாதிப்பு மட்டுமல்ல, பாவம் இவனுக்குள்ள சாவை கொண்டு வந்தது, ஆவிக்குரிய மரணத்தை, சரீர மரணத்தை எல்லாம் கொண்டு வந்து இவனுடைய வாழ்க்கையை சீரழிச்சது. அது மட்டும் இல்லாமல் சிருஷ்டிப்பு, தேவனுடைய படைப்புகள் அத்தனை, இந்த உலகமே எல்லாமே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறதுன்றார். மாயைனா அர்த்தமற்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. வாழ்க்கையை சூன்யமாயிடுச்சு. மனுஷனுடைய பாவம் வாழ்க்கையை அர்த்தமற்றதாகிடுச்சு. உலகம் எதுக்கு என்னத்துக்குன்றது அதே வழங்க மாட்டேங்குது பாருங்க. இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் அதுல இருந்து தான் வருது. எதுக்குமே அர்த்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடுச்சு. மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனை படுகிறது. இந்த சிருஷ்டிப்பெல்லாம் மறுபடியும் உண்டாக்கப்பட்ட அதே நிலைக்கு திரும்ப வரும்படியாக, மீட்கப்படும்படியாக ஏங்கி தவிக்கிறதாம் எல்லா சிருஷ்டிப்புகளுமே. அப்போ உலகமே, உலகத்தில் இருக்கிற எல்லாமே மாயைக்கு கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற அதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். பிரசங்கியில் வர்ற அடிக்கடி வருகிற மாயை என்கிற வார்த்தையை இங்கே பயன்படுத்துகிறார் பவுல் அப்போஸ்தலர். எல்லாமே மாயை ஆகிவிட்டது. எப்போ மாயை ஆகிட்டது? மனுஷன் இன்னைக்கு பாவம் செஞ்சு பாவத்தின் மூலமாக மரணம் வந்து, பாவம் வந்து மரணம் வந்து எல்லாம் வந்துச்சு. அன்னைக்கே எல்லாமே அர்த்தமற்றதாக ஆகிவிட்டது. மனுஷனுடைய பிரதான பிரச்சனை என்ன? இன்றைக்கி அர்த்தம் இல்லை. அதான் வாழ்க்கையில் அர்த்தம் அழகில்லை, அதான் பிரதான பிரச்சனை. இப்படிப்பட்ட உலகத்துக்குள்ளே தான் இயேசு வந்தார். இந்த அர்த்தமற்ற நிலையில் இருந்த அந்த உலகத்துக்குள்ளே இயேசு வந்தார். இவர் ஒருத்தர் தான் அர்த்தம் தெரிஞ்சவர்.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறாரு. அவர் அர்த்தமற்ற விதத்தில் வாழல, வாழ்க்கையை அர்த்தமுள்ள விதத்தில் வாழ்றாரு. நான் ஒரு வார்த்தை கூட நானாக பேசல, பிதா என்ன சொல்கிறாரோ அதை நான் பேசுகிறேன்றார். ஒரு காரியத்தை நானும் செய்யலன்றார். பிதா என்ன செய்கிறாரோ அதை தான் நான் செய்கிறேன். பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரமாக இருக்கிறது என்றார். என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவுதுன்னு தன்னை மரணத்துக்கே ஒப்பு கொடுக்கிறார். அப்போ பாருங்க, கடவுளுடைய வார்த்தையின்படி செய்கிற ஒரு மனுஷன் ஒரு பெரிய ஒரு அறிவோடு கூட எதுக்காக வந்தோம், சாகிறதுல கூட அர்த்தம் இருக்குது அவருக்கு. சாகரம் கூட எதுக்கு சாகிறோன்றது கூட அவருக்கு விளங்குது, எல்லாம் விளங்குது. இப்படிப்பட்ட ஒரு அர்த்தமற்ற ஒரு உலகமாக இருக்கிற அந்த உலகத்துக்குள்ள வந்து அர்த்தமற்ற மனிதர்கள் மத்தியிலே, அர்த்தமற்று அர்த்தத்தை இழந்து கிடக்கிற அந்த உலகத்தின் மத்தியில் வந்து அர்த்தத்தை போதிக்கிறவராய் அவர் வந்தார். அர்த்தத்தை எடுத்து காட்டுறவராக அந்த தன் வாழ்க்கையில். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் வந்து கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவத்தையும் அதன் சாபத்தையும் தன் மீது சுமந்தார். மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபம் ஆனார். ஏன்? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கும்படி. அந்த சாபத்தின் விளைவு தான் என்ன? அர்த்தமற்ற வாழ்க்கை. ஆசீர்வாதம்னா என்ன? அர்த்தமுள்ள வாழ்க்கை. அப்போ இந்த அர்த்தமற்ற உலகத்தில் வந்து சிலுவையில் மரித்து அங்கே பிதா கூட தன்னுடைய முகத்தை திருப்பிக்கிட்டாராம் இவர்கிட்டேருந்து. அதையெல்லாம் அனுபவித்து மறுபடியும் உயிரோடு எழுப்பப்படுகிறார். அவர் உயிரோடு எழும்புனது மட்டும் இல்லை, அவர் உயிரோடு எழும்புனது எதை காண்பிக்கிறது? சாவையே அவர் வென்று விட்டார். சாவு தான் பெரிய பிரச்சனை. இந்த சாவுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. சாவு என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு தான் எதுவுமே அர்த்தமற்றது ஆயிடுச்சு மனுஷனுடைய மனசில். ஏன்னா நம்ம சாக போகிறோமே, அப்போ இதுக்கு என்ன? நிறைய கிறிஸ்தவர்கள் சொல்லியே கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம சாக போகிறதுனால எதுவுமே ஒன்றும் பிரயோஜனம். வீடு கட்டி என்ன பிரயோஜனம்? எடுத்துகிட்டா போக போகிறோம். பேங்க்கில் காசு போட்டு வச்சிருக்கேன் என்ன எடுத்துகிட்டா போக போகிற? வெள்ளியும் பொண்ணு வச்சிருக்கேன் என்ன எடுத்துகிட்டா போக போகிற? எதுக்கு அர்த்தமே கிடையாது. அடிக்கடி சொல்லுவாங்க பாருங்க, என்ன பிரயோஜனம்? ஒன்றும் அர்த்தம் இல்லை, போ, எல்லாம் மாயை மாயை, எல்லாம் மாயை. நான் நம்பிட்டு இருந்தேன், பைபிளில் சொல்லியிருக்கோம், ஆமாம் மாயை மாயன்னு சொல்லி. இல்லை, கிறிஸ்தவ வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கை. அவர் உயிரோடு எழுந்தார். எனக்கு என்ன சொல்லுகிறது அது? அந்த பாவத்தின் மூலமாக வந்த மரணத்தை இயேசு தோற்கடித்து விட்டார். என்னுடைய முன்னோடி அவர், என்னுடைய முன்னோடி அவர், அவர் தோற்கடிச்சிட்டார். மரணத்தின் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று மரணத்தை வென்று விட்டார். மரணம் இறுதி முடிவல்ல. மரணம் என்ன அந்த அளவுக்கு சஞ்சலப்படுத்துகிறது ஒன்றல்ல. மரணம் நேரில் போகிறது, ஆமாம் நேரில் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக மரிச்சு தான், எல்லா மனுஷரும் மரிச்சு தான் ஆகணும். ஆனால் அதை நினைச்சு நான் சஞ்சலப்படுகிறது இல்லை. அதனால வாழ்க்கையின் உத்வேகத்தையே இழந்துடுறது கிடையாது, வாழ்க்கையில மோட்டிவேஷனே இழந்துடுறது கிடையாது. அதை நினைச்சு மரணத்தை ஜெயித்தது மட்டும் இல்லை, நமக்கும் ஒரு உயிர்த்தெழுதல் தந்திருக்கார். அவர் ஜெயித்தது மட்டும் இல்லை, நம்மையும் ஜெயிக்க வைக்கிறார் மரணத்தை. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறபடி நாமும் எக்காளம் தொனிக்கும் போது இயேசு ஆரவாரத்தோடும் தேவதூதர்களுடைய சத்தத்தோடும் வரும்போது நாம் எல்லாரும் கல்லறையில் அன்னைக்கு இருந்தோம்னா கண்டிப்பாக நிச்சயமா அந்த கல்லறையிலிருந்து எழுப்பப்படுவோம் என்று வேதம் சொல்லுகிறது.
அது மட்டும் இல்லை, சாகும்போதே அது ஒன்றும் பெரிய சஞ்சலத்தை உண்டாக்குறது இல்லை. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் இது ஒரு பாக்கியவான்கள் என்று எழுத அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம். வேலை பிரயோஜனம் இல்லை, வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம், என்ன பிரயோஜனம், இதை நான் எடுத்துக்கிட்டா போக போகிறேன், அள்ளிக்கிட்டா போக போகிறேன், வாரிக்கிட்டா போக போகிறேன். நான் கண்டிப்பாக வாரிட்டு போக போகிறேன் எல்லாத்தையும். எதை வாரிட்டு போக போகிறேன்? இங்கே இருக்கிற வெள்ளி எடுத்துகிட்டு போக முடியாது, பொண்ணு எடுத்துகிட்டு போக முடியாது, வீடு எடுத்துகிட்டு போக முடியாது, கார் எடுத்துகிட்டு போக முடியாது, எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் அதை வச்சு நான் என்ன செய்கிறேன், என்னுடைய கிரியைகள், அதை வச்சு என்ன வேலை செய்கிறேன், அதை வச்சு நான் கடவுளுடைய சித்தத்தை எப்படி நிறைவேற்றுறேன், அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போக போகிறேன். எடுத்துக்கிட்டு போய் அந்த கிரியைகளுக்குள்ள பலனை நித்திய நித்தியமாக எனக்கு அது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்னுடைய வேலையில் எப்பேற்பட்ட வேகம் இருக்கும் பாருங்க. அப்படி நினைக்கும் போது என் கிரியைகள் எல்லாம் என்னோட கூட போகும். நான் இன்னைக்கு என்ன செய்யறேன்றது அதை அறிஞ்சு கடவுளுக்காக முழு மனசோட சரியான விதத்தில் நான் அதை செய்வேன். நான் இந்த கிரியெல்லாம் தேவனுடைய சித்தத்தின்படி நான் செய்தால், அவருடைய பலத்தில் செய்தால், அவர் மேலே விசுவாசத்தை வச்சு அவருடைய மகிமைக்காக நான் செய்தால், நான் போகும்போது இந்த கிரியையெல்லாம் எடுத்துகிட்டு போக போகிறேன். அது தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதாய் அது இருக்கும். இந்த கிரியையெல்லாம் வீண் கிடையாது. அப்போ என்னுடைய ஒவ்வொரு நாள் பிரயாசமும் வீணே கிடையாது. இப்படி நம்பும்போது திங்கக்கிழமை காலையில் எந்திரிச்ச உடனே நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவோம். முதல்ல வேலைக்கு போகிறோம், பிரமாதமாக செய்ய போகிறோம் வேலையை. ஏன்னா கர்த்தர் கொடுத்த வேலை, கர்த்தர் கொடுத்த தாளந்து, கர்த்தர் கொடுத்த கிருபை, கர்த்தர் கொடுத்த ஆற்றல், இதை பயன்படுத்தி ஆண்டவருடைய நாம மகிமைக்காக அவர் கொடுத்த பலத்தை கொண்டு விசுவாசத்தை கொண்டு நான் வேலை செய்ய போகிறேன் ஆண்டவருக்காக. ஏன்? அவர் நாம மகிமைக்காக, அவர் நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்கு. ஒவ்வொரு நாளும் அந்த உத்வேகம் வரும். பிரச்சனைகளை சந்திப்போமா? ஆமாம், சந்திப்போம். பிரச்சனை பிரச்சனையாகவே தோன்றாது. ஏன்னா ஏன்றது விளங்கிடுச்சு, அப்போ ஹவுன்றது தானாக வந்துடும். ஏன்றது விளங்கி, ஏன் நான் இங்கே இருக்கிறேன்றது விளங்கிடுச்சு, அப்போ எப்படி என் பிரச்சனைகளை மேற்கொள்ள வேணுங்கிறது எனக்கு விளங்கிவிடும். அதனால தான் பாருங்கள், அப்படிப்பட்ட ஆட்கள் எந்த பிரச்சனையும் பொருட்படுத்துவதே கிடையாது, நம்பிக்கை இழக்கிறது கிடையாது, பின்வாங்கி போயிடுறது கிடையாது. ஏன்? அவர்களுக்கு தெரியுது என்ன அர்த்தம், வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்னு விளங்குது. அதனால் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை செஞ்சே முடிப்போங்கிற முனைப்போடு அவர்கள் இருப்பார்கள். எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்க போகிறீங்க?